ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல வருடமாக நல்ல வளமும் நலமும் பெற வாழ்த்துக்கள். வணக்கம். நம்ம ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோ, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன். இந்த ஆண்டில் சனி, குரு, ராகு, கேது பயிற்சிகள் உண்டு. பல நல்ல விதமான மாற்றங்கள், ஏற்றங்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான விஷயங்களில் நடக்கக்கூடிய காலகட்டம். கூடவே எந்த இடத்துல கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான எளிமையான துல்லியமான பலன்கள். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்ம ராசி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025 புத்தாண்டு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியை வச்சா ஒரு வருடத்தை, ஒரு வருடக்கோலை நம்ம கணிப்போம். அந்த விஷயத்தை பொறுத்து அதன் அடிப்படையில் குரு திசை, குரு வந்து பெயர்ச்சி ஆகும்போது மே 14 வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அதன் பிறகு 11ஆம் இடத்துக்கு செல்வதும், சனி மார்ச் 29 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நிலையிலேருந்து, அதாவது கண்டக சனியிலேருந்து அஷ்டமன சனிக்கு பெயர்ச்சியாகிறார். ராகு கேது மே 18க்குள்ளே 8ஆம் இடத்துல ராகும் 2ஆம் இடத்துல கேதுவும் இருந்து பல சங்கடங்களை கொடுத்தவர் பிறகு தன்னுடைய 7ஆம் இடத்துக்கும் முதல் இடத்துல லக்னத்துக்கு அந்த ராசிக்கே கேது வர்றது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னா, அஷ்டம சனி வருதே என்ன பண்ணலாம் அப்படின்னு. குரு வந்து உங்களுக்கு ஃபேவராக இருக்கார், ராஜ யோகாதிபதி அவர், சரிங்களா? குரு வந்து 5க்கும் 8க்கும் அதிபதி அவர். அவரே உங்களுக்கு நல்லவர், அவரே உங்களுக்கு பாதி கெட்டவருன்னு கூட சொல்லலாம். குரு 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன். மே 14க்கு வரைக்கும் உங்களுக்கு 10ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய 3 பார்வை 2ஆம் இடத்தையும் பார்க்குறார், 4ஆம் இடத்தையும் பார்க்குறார், 6ஆம் இடத்தையும் பார்க்கும்போது தன குடும்ப வாக்கும் நல்லாயிருக்கும். வண்டி வாகன யோகம், வீடு மனை அமையிறது அப்படிங்கிறதுலாம் அந்த மே 14க்குள்ளே உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க, உடல்நிலை தொந்தரவு இருக்குங்க, சரியாகும். மார்ச் 29 வரைக்கும் சரியாகும். அது ஒரு கடன் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி எதிரிகள் அப்படிங்கிறது உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பாங்க. 14க்கு பிறகு என்ன நடக்கும்? மே 14க்கு பிறகு குருவானவர் 11ஆம் இடத்துக்கு லாபத்துக்கு வரார். இப்போ இந்த 3 பார்வைகளும் எதை மேலே படுதுன்னா, உங்களுடைய முயற்சி ஸ்தானம் ஜெயஸ்தானத்தை பார்க்குறார். முதல்ல அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஜெயஸ்தானத்தை குரு பார்க்குறது வெற்றிகளை கொடுக்கும், வெற்றிகளை வாரி கொடுக்கும். எவ்வளோ இடைஞ்சல் இருந்தாலும் தவிடு பொடி ஆக்குவீங்க. அதே மாதிரி 5ஆம் இடத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணியத்தை, பாக்கியத்தை, பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். அது ரொம்ப சேமம், வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது நடக்க போகுது. 5ஆம் இடத்தை குரு பார்த்தாருனாலே குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் கிடைச்சாலே மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது. ஆனால் நீங்கள் குலதெய்வத்தையே மதித்து வழிபட வேண்டும், அதுவும் ரொம்ப முக்கியம். குழந்தைங்கனால் நன்மைகள் ஏற்படும். 11ஆம் இடத்துலேருந்து 9ஆம் பறவையாக 7ஆம் இடத்தை பார்க்கணும். உங்களுடைய மனைவி வழியில் கொஞ்சம் சுபீட்சங்கள் கிடைக்கும். இதனால் வரைக்கும் சண்டை பம்பு பண்ணிகிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த 7ஆம் இடத்தை பார்க்குறது குரு அப்படிங்கிறது நல்ல பார்வையே. உங்கள் மனைவி வழியில் இருக்கிற தொந்தரவுகள்லாம் விலகும். மனைவி உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா இப்போ சரியாகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். அதே மாதிரி சனி எந்த இடத்துல கவனமாக இருக்கும். குரு பார்க்குற இடத்துல சுபிட்சம் பண்ணும், சனி பார்க்குற இடத்துல கெடுக்கும். ஆனால் எந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதானே ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போ 7ஆம் இடத்துலேருந்து 3ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தையும் ராசியும் 4ஆம் இடத்தையும் பார்த்து உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. மார்ச் 29 வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாக்கியத்தையும் கெடுத்தார். ப்ராப்பர்ட்டி, வீடு, மனை, வண்டி, வாகனம்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள், ஒருத்தவங்களுக்கு தடையும் ஏற்படுத்தியிருக்கும். இப்போ 8ஆம் இடத்துல அஷ்டம சனி வருது, அது என்ன ரொம்ப நல்ல பலனா அப்படின்னு கேட்டால், சனிக்கு ஆகாத ஒரு கிரகம், பகை கிரகம் சனி அஷ்டமத்துக்கு வர்றது அவ்வளோ விசேஷ பலன் இல்லை. இருந்தாலும் பார்க்குற பார்வையிலும் கவனமாக இருக்கணும். லாபத்தை கெடுக்கும், தனக்குடும்ப வாக்கை கெடுக்கும், உங்களோட சொல் செல்வாக்கு அப்படியே குறையும். 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணியத்தை பார்க்குறது அதையும் கெடுக்குமா அப்படின்னா குரு பார்வை அதுக்கும் இருக்குது. அதனால் ஆவரேஜாக போகும். நீங்கள் போய் கெட்டியமாக குலசாமியை வேண்டிக்கிங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்புறம் ராகு கேதோடைய நிலைமை என்ன? சர்ப கிரகம் அந்த 8ஆம் இடத்துல ராகு 18 வரைக்கும், 2ஆம் இடத்துல கேது. அப்புறம் இது வரைக்கும் உங்கள் சொல் செயலில் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு வண்டி வாகனம், உங்களுடைய வரவு செலவு கணக்குகளில் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு மே 18க்கு பிறகு ராசிக்கே கேது வர்றதும் 7க்கு ராகு வர்றது அவ்வளோ விசேஷ அமைப்பு இல்லை. இருந்தாலும் இந்த குருவோடைய பிராப்தத்தினால் மிகப்பெரிய நல்ல வருஷமாக கண்டிப்பாக இருக்கும். குரு பலன் மார்ச் 29க்குள்ளே திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிடும். அப்படியே ஆகலைனாலும் குரு பார்வை அதுக்கப்புறமும் 11ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையை 7ஆம் இடத்துக்கு பார்க்குறதுனால அதன் பிறகு திருமணம் நடைபெறும், சுபீட்சம் ஏற்படும். எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னா அஷ்டம சனியும் ராகு கேது தான் உங்களை படாத பாடுபடுத்தும்.
என்னதான் கோச்சார பலன்கள் இருந்தாலும் தசாபூத்தி அப்படின்னு இருக்குல்ல, அதையும் நம்ம பார்க்கணும். மகம் பூரம் உத்திரம் 3 நட்சத்திரத்துக்காரங்களுக்கு முதல் மகத்துக்கு கேது திசை. பொதுவாகவே கேது திசை ரொம்ப சிறப்பான அமைப்பில் உடல்நிலையில் தொந்தரவு, பொருளாதார நெருக்கடி, குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த கேது திசையில் குழந்தைகளாக இருக்கும்போது பெற்றோருக்கு கொடுக்கும். சுக்கிர திசை அடுத்தது 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி திசை. இந்த 3 நட்சத்திரத்துக்கும் மறைவும் அவரே, தொழிலை கொடுக்குறவரும் அவர் தான். அப்போ மறைமுக வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். முயற்சிகளில் ஒரு சில வெற்றிகளை கிடைக்கும். மறைவுக்கு 3ஆம் அதிபதிங்கிறதுனால ஒரு லவ் போன்ற விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த மாதிரி விஷயம். 10ஆம் இடத்து தொழில் தன்னை போல் அமையும், உத்தியோகம் தொழில் அப்படிங்கிறது அமையும். ஆனால் கொஞ்சம் இந்த அஷ்டம சனி இருக்கிறதுனால கொஞ்சம் மெனக்கெடணும். இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் சவாலான நேரமாக இருந்தாலும் இந்த சுக்கிர திசை பொருளாதாரத்தில் நல்லா கை கொடுக்கும். அடுத்தது சூரிய திசை, ராசியாதிபதி திசை. இந்த திசையில் உங்களுக்கு எல்லாமே நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அவங்க ஜாதகத்தில் சூரியன் நீசம் போகாமலோ மறையாமலோ இருந்தால் நல்ல பலன். சந்திரன் விரையாதிபதி, அவரே விரையாதிபதியாக வர்றார், 12ஆம் அதிபதி. அதாவது சந்திரன் அப்படிங்கிறவர் விரயத்தை கொடுப்பார். இந்த நேரத்தில் நிறைய செலவுகளை கொடுப்பார், நெருக்கடியை கொடுப்பார் இந்த சந்திர திசை சிம்மராசிக்காரங்க. செவ்வாய் திசை 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி திசை. இப்போ இந்த செவ்வாய் திசையில் இந்த குரு சனி ராகு என்ன பண்ணுவார்? 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி திசைனா வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் அமையும். பாக்கியத்திலேயும் நல்ல ஒரு பூர்வீக சொத்து கைகளில் கிடைக்கும். ராகு என்ன பண்ணுவார்? கொஞ்சம் ராகு திசையில் தான் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்ணோ, பெண்ணாக இருந்தால் ஆணோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவப்பெயர்கள் உருவாகக்கூடிய காலகட்டம். ஒருவேளை சுபீட்சா ராகுவாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சம் தப்பிச்சிருவீங்க, இல்லை அப்படின்னா நல்லா மாட்டிப்பீங்க. அடுத்தது குரு 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி திசை. இந்த குரு திசையில் கண்டிப்பாக பூர்வ புண்ணியம் கிடைக்கும், நல்ல குலதெய்வத்தோடைய அனுகிரகம் கிடைக்கும், அறிவு கூர்மை வளரும். 8ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோசனைகள், திடீர் பணவரவு, கொடுக்கல் வாங்கல்ல ஒரு சில விஷயங்களில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், லாட்ரி டிக்கெட் மாதிரி கிடைக்கும். ஆனால் மனைவியுடன் துக்கம், பிரிவு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஏற்படும் குரு திசையில். ஆனால் இந்த 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துல வந்தால் லாபத்தை அதிகமாக தொழிலில் கொடுக்கும். அப்போ குரு திசை உங்களுக்கு நல்லாவே பலன் கொடுக்கும். 8ஆம் அதிபதியும் அவரே அப்படிங்கிறது ஆட்சி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. குரு உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா இந்த குரு இப்படி 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு இருந்து இது யோகம் நல்லது நடக்கும். சனி திசை 6ஆம் அதிபதியும் அவரே, 7ஆம் அதிபதியும் அவரே.
அப்போ நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறது கொடுப்பார் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி 7ஆம் அதிபதி கணவன் மனைவி தானம், அதையும் அவங்க கொடுக்குறது, அதுலேருந்து பிரச்சனைகளை உருவாக்குறது சனி திசை. சனி திசையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல்நிலையில் நோய் அப்படிங்கிறது உடல்நிலை ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும். எதிரிகள், மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, கடன் தொந்தரவுகள் இருக்கும் சில பேர்த்துக்கு. இந்த மாதிரி சனி திசை. அதுக்கப்புறம் புதன் திசையெல்லாம் கொஞ்சம் வயசாயிடும். ஸோ புதன் திசை 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி, இது ரொம்ப நல்ல திசை. இந்த திசை வர்றது ரொம்ப பாக்கியம். அந்த பாக்கியத்தை உங்களுடைய கூட இருக்கிறவங்க நல்லா அனுபவிப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் புதன் திசையில் உங்களால் நல்ல ஸ்டேட்டஸ், ரெக்கக்னேஷன் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ரொம்ப நல்ல திசை. ஆனால் சனிக்கு மட்டும் கொஞ்சம் பிரத்தி பண்ணிக்கங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. இல்லை தினமும் சிம்பிளாக போயிட்டு விநாயகருக்கு தண்ணி ஊற்றி விளக்கேற்றுங்க. இதுதான் ரெமடி, ஃபஸ்ட்டு ரெமடி. அதுக்கப்புறம் உணவு தானங்கள் கொடுங்க. சனிக்கிழமையானால் காக்கைக்கு எள் சாதம் வைங்க. நிறைய கோயிலுக்கு போங்க. உங்களால் எந்தெந்த கோயிலுக்கு போக முடியுமோ, இன்றைக்கி போகணும் ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினச்சா டக்குன்னு எந்திரிச்சு போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துடும். தினமும் கோயிலுக்கு போகிறது, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படிம்பாங்க. அப்படின்னா டெய்லி கோயிலுக்கு போகிறதும் ஒரு நல்லது தான். சிம்ம ராசிக்காரங்க அதை பயன்படுத்துங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். உங்கள் குலதெய்வத்தை பிடிங்க, திதி கரெக்டாக கொடுங்க, நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஒன்று வரும். இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என என் பெருமா மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.